வணக்கம் நேர்களே, ஆன்மீகமும் ஆரோக்கியமும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் திறமையாக திட்டமிட வேண்டும். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு திட்டமிடுதல். இதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட் சகோதரர் பி கே அசிம் தானா அவர்கள். இவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாய் ராஜயோக தியானம் பயின்று பயிற்றுவித்து வருகிறார். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஆன்மீக மூலமாக ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்பதை பற்றி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேயர்களே, உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு திட்டமிடுதல் எவ்வளவு அவசியமாக இருக்கிறது, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
வாழ்க்கையில் திட்டமிடு இடுதல் வந்து ரொம்ப முக்கியமானது. அது வந்து ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செய்கையாக இருந்தாலும் சரி. அதனால் நம்ம இன்றைக்கி வந்துட்டு இந்த ஆரோக்கியத்திற்காக எப்படி திட்டமிட வேண்டும் அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். நார்மலாக நம்ம போன எபிசோட்ஸ்லெல்லாம் பார்த்தோம், ஆரோக்கியம் எதனால் பாதிக்கப்படுது, ஸ்ட்ரெஸ்னால். ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ் எதனால் வருது, நமக்கு ஏன் வருதுன்னா என்ன நினைக்கிறீங்க நீங்கள், எதனால் வரக்கூடும்?
ஸ்ட்ரெஸ்ஸு வந்து நிறைய ப்ரெஷர்னால, நம்ம நினைச்சது நடக்காத ஒரு விஷயம்.
ஓகே ஓகே அந்த டென்ஷன் ப்ரெஷர், அதாவது நாலஞ்சு பேர் இருக்காங்க, அதில் அஞ்சு பேருக்கும் வர்றது கிடையாது, சில பேருக்கு மட்டும்தானே அந்த ப்ரெஷர் டென்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஏன் அந்த மாதிரி? ஏன் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்ல? ஒரே பாஸ் கிட்ட வேலை செய்கிறாங்க, நாலு பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தருக்கு மட்டும் டென்ஷன் அதிகமாக இருக்குது, மற்றவங்களுக்கு கிடையாது. ஸோ ஒருத்தருக்கு மட்டும் ஏன் அதிகமாக வருது?
நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி எண்ணங்கள் நிறைய இருக்கிறதுனால இருக்கலாமா?
ஆ, எண்ணங்கள் அது ஒரு காரணம். இன்னும் மெயின் ரீசன் என்னென்னா, அதாவது சில ஸ்கில்ஸ் நமக்கு தேவை இருக்குது. அதாவது ஸ்கில்ஸ் என்றால் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறக்கூடிய பண்ணக்கூடிய தகுதி ஒரு சக்தின்னு கூட சொல்லலாம். அந்த சக்தி இல்லாத காரணம் தான் நமக்கு வந்து இந்த அதிகமாக நமக்கு டென்ஷன் ஏற்படுறது, ஸ்ட்ரெஸ் ஏற்படுறது.
ம்
அந்த மாதிரி எந்த சக்தி நம்மிடத்துக்கு கிடையாது என்பதை நம்ம அறியணும் ஃபஸ்ட்டு. அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம ஈஸியாக அதை வந்து நமக்குள்ளே வந்து அந்த சக்தியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது.
ம்
நாங்கள் வந்து இந்த ஹிப்னோதெரப்பியில் அதை யூஸ் பண்ணுவோம்.
அதில் வழிமுறைகள்.
ஆமாம், வழிமுறைகள். அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு என்னென்ன ஆசைகள் உண்டு. இப்போது ஆஃபீஸ்லனா நான் வந்துட்டு நன்றாக என்னுடைய மேலதிகாரியோட பழக வேண்டும். அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் கூட இருக்கலாம். நான் வந்து ஊரை சுற்றி பார்க்கணும், இல்லை எனக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்யணும்.
ம்.
ஆனால் இன்றைக்கு வரைக்கும் என்னால் அது செய்ய முடியறதில்ல. ஸோ அது எப்படி செய்யலாம்? ஏன்னா எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கும் நம்மளுடைய நம்முடைய ஆத்மாவுக்கு வந்து எல்லா சக்தியும் இருக்குது. ஏன்னா முதல்ல கூட நம்ம பார்த்தோம், ஆத்மா வந்து இறைவனோட ரூபத்தில் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
ஆனால் நம்ம நிறைய முறை பார்க்குறோம், ந நம்ம நினைக்கிறது வந்து நடக்கிறது கிடையாது. ஸோ அதாவது இயற்கையாக பார்த்தீங்கன்னா, இயற்கையில் என்னென்னா ஆத்மாவோட சக்தி என்னென்னா, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியும், அவ்வளோ சக்தி இருக்குது. ஆனால் நம்ம பார்க்குறோம் சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளால் செய்ய முடியறதில்ல நிறைய விஷயத்தில்.
ம்.
ஸோ அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா, எதனால் செய்ய முடியறது இல்லைன்னா அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதை நம்ம மாற்றலாம். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு சின்ன மெத்தட் இருக்குது.
ம்.
அதாவது ஒரு பிளானிங் ஷெட்யூல் மாதிரி ஒன்று இருக்குது. என்ன பண்ணலான்னா, நம்ம வாழ்க்கையில் என்னென்ன ஆசை இருக்குது நமக்கு.
ம். ம்.
ஆசைன்னா வெறும் ஆசை கிடையாது, நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, சந்தோஷமாக வாழ்வதற்கு, எனக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்கிறதுனால நான் சந்தோஷமாக இருப்பேன். ஸோ அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் என் வாழ்க்கையில் இருக்குது, இதுவரை நான் செய்யாமல் இருக்கிறேன்.
ம்.
ஸோ அது ஒரு லிஸ்ட் எடுத்துக்கணும் நம்ம. என்ன மாதிரி அந்த மாதிரி வாழ்க்கையில் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் இருக்கிறீங்க? அதாவது மனசுக்கு தோணுது இதெல்லாம் செய்யணும்னு, ஆனால் உங்களால் செய்ய முடியறது இல்லை. அந்த மாதிரி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்?
டயட்டாக இருக்கலாம்.
ஆ ஓகே,
டயட், அப்புறம் எக்ஸசைஸ், இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். பட் it won't be என்ன, அது வந்து நாங்கள் அது வந்து நம்ம ரெகுலராக பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஆ
ஒரு நாள் பிளான் பண்ணுறோம், நெக்ஸ்ட் டே வந்து ஒரு ரெண்டு நாள் ஓடும், அப்புறமா முடியாது.
கரெக்ட். ஸோ அது ஒரு ரீசன் இருக்குது. அதே மாதிரி சில நேரம் நான் எனக்கு இந்த ஜாபே பிடிக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து அது சேஞ்ச் பண்ணணும், ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு இருக்குது, ஆனால் என்னால் முடியறதில்ல.
ம். ம். ம்.
ஏன் இதுக்கு இது நான் பர்டிகுலராக சொல்கிறேன்னா, எந்த ஜாபும் நம்ம விருப்பப்பட்டு செய்கிறோம்ல, அதில் வந்து நம்ம நல்லா செய்ய முடியும், எக்ஸ்ட்ராடினரியாக நம்ம பெர்ஃபார்ம் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
எந்த விஷயம் நமக்கு பிடிக்கலையோ அது செய்கிறது வந்து அதில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா காட்டுறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குது, நம்ம ஆக்டிவிட்டீஸ், எக்ஸசைஸ் இருக்குது, ரெகுலராக நம்ம மெடிக்கல் செக்கப் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. இல்லை எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும், ஆஃபீஸில் எல்லாரோடையும் நல்ல பேர் வாங்கணும், இந்த மாதிரிலாம் பிளான்ஸ் இருக்குது நமக்கு. ஆனால் நம்ம நினைக்கிற இதெல்லாம் முடிகிறது இல்லையே,
ம். ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் இல்லை.
ஆமாம் ப்ராக்டிக்கலாக நடக்கிறது இல்லையே அப்படின்னு. ஸோ இதை எப்படி பண்ணலான்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்துக்கணும். என்னென்ன வாழ்க்கையில் முக்கியமான விஷயம், எதனால் நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன். ஸோ அது ஒரு லிஸ்ட்டு நம்ம எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த விஷயங்களை வந்து நான் வாழ்க்கையில் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு என்னோட கையில் நான் எதெல்லாம் செய்ய முடியும், எதெல்லாம் என்னோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுக்கணும்.
என்ன செய்யலாம்னா, என்னால் காலைல எழுந்திருக்க முடியும்,
ஓகே, என் கண்ட்ரோலில் இருக்குன்னா என்னால் நிஜ வாழ்க்கையில் என்னால் எது முடியும்,
என்னால் எதெல்லாம் முடியும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு எக்ஸசைஸ் எடுத்துக்குவோம். இப்போ எக்ஸசைஸ் பண்ணணும் தான், ஆனால் உங்களால் டெய்லி பண்ண முடியறதில்ல.
ம்
இப்போ வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு என்னோட கண்ட்ரோல் என்ன இருக்குது? என்னோட கண்ட்ரோல் என்ன இருக்குது? எக்ஸசைஸ்னால் காலைல நான் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சேன், என்னால் பண்ண முடியும். அஞ்சு மணிக்கு என்னால் எழுந்திருக்க முடியும். ஆனால் இது நான் நினைக்கிறது பண்ணலான்னு. ஆனால் நைட்டு வந்து என்னால் சீக்கிரமாக தூங்க முடியறதில்ல, வீட்டில் வேலைங்க இருக்குது.
ம் ம்
ஸோ இந்த விஷயம் என்ன என்னோட கண்ட்ரோலில் கிடையாது. ஸோ ஒன்று வந்து காலைல எழுந்திருக்க முடியும், என்னோட கண்ட்ரோலில் இருக்கிறது.
ம்
இன்னொன்று என்னுடைய கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள். ஏன்னா அடுத்தவங்க மேபி ஹஸ்பண்ட் இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், பசங்களாக இருக்கலாம், லேட்டாக வருவாங்க, அவங்களுக்கு சமைச்சு போடணும், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள், இல்லை வேறு ஏதாவது கூட இருக்கலாம்.
ம்
ஸோ என்னோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் அப்புறம் என்ன பண்ணோன்னா, இந்த கண்ட்ரோல் இல்லாத விஷயத்தில் நான் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம், அவங்கக்கிட்ட சொல்லி பார்க்கலாம், இந்த மாதிரி சீக்கிரம் வர்றதுக்கு. அதாவது கண்ட்ரோல் இல்லாத விஷயத்த எப்படி நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்து சேஞ்ச் பண்ணலாம், அது கூட நம்ம பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, சில நேரங்கள் வந்து நான் வந்து வீணடிப்பேன். அதாவது ஒம்பது மணி வரைக்கும் நான், அதாவது பத்து மணி வரைக்கும் டிவி பார்ப்பேன். டிவி பார்க்குறதுனால லேட் ஆகுது. ஸோ இந்த விஷயங்கள் வந்துட்டு நான் வந்து அவாய்ட் பண்ணலாம். அதாவது நான் வந்து சீக்கிரமாக படுத்து தூங்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னோட கண்ட்ரோலில் இருக்கிற விஷயங்கள், என்னோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள், அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஸோ நீங்கள் சொல்கிறது வந்து முதல்ல நம்ம ஆய்வு செய்யணும். எது என்னால் முடியும், எது என்னால் முடியாதது, எது என்னால் சாத்தியக்கூறு இருக்குது, பண்ண முடியும் பண்ணாமலும் இருக்க முடியும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு மூணு கேட்டகரி, மூணு வகையாக நம்ம வந்து பிரிச்சுக்கணும்.
ஆமாம். அதாவது சாத்தியக்கூறுகள்னா நான் வந்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லலாம், சீக்கிரமாக வாங்க, சீக்கிரம் வந்து சாப்பிடுங்கன்னு.
ம் சான்சஸ், வாய்ப்புகள்,
சில விஷ ஆ சில விஷயங்கள் என் கண்ட்ரோல்லே கிடையாது, எ எதுவுமே பண்ண முடியாது. மேபி டைம் லிமிட்டேஷனாக இருக்கலாம்.
என்னை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பாஸ் வந்து சத்தம் போடுறாரு, நான் அவர் சத்தம் போடாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது என்னோட கண்ட்ரோலில் கிடையாது.
ம்
ஸோ அதை வந்து நான் வந்து என்னோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயமா எடுத்துக்கலாம். ஸோ என்னோட கண்ட்ரோலில் இருக்குது அது, ஆனால் நான் வந்து மாற்றக்கூடும், மாற்ற முடியும் என்னால். அந்த மாதிரி மூணு விஷயத்தை பிரிச்சுக்கணும். அதாவது ஒன்று வந்து என்னோட எனக்கு என்னென்ன தேவை இருக்குன்னு ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்க. இன்னொன்று வந்துட்டு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடி முடியக்கூடிய விஷயங்கள், என்னுடைய கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள், அப்புறம் என்னோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயம் ஆனால் அதை நான் மாற்ற மாற்ற முடியும், மாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ம் ம் வாய்ப்பு உண்டு.
ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு விஷயத்தை எடுத்து எடுத்துட்டீங்கன்னா அந்த மாற்றக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். இந்த மாற்ற முடியாத விஷயத்தை வந்து நான் வந்து என்னோட டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன். என்னோட பாஸை மாற்றணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அது முடியாத விஷயம். ஸோ அதில் நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அவருக்கு நான் போய் சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். ஆனால் அதுக்கு பதிலாக என் கண்ட்ரோல் என்ன இருக்குது, வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லலாம், சீக்கிரமாக தூங்குங்க, நான் வந்து சீக்கிரமாக எழுந்திருக்கணும்.
ம்.
ஸோ அப்போனா அவங்க செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் வந்து நான் என்னோட கண்ட்ரோலில் இருக்கிறதுனால நான் அதை சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி மூணு விஷயங்களை நம்ம பிரித்து எடுத்துக்கிட்டோன்னா அப்புறம் நம்ம இந்த கண்ட்ரோல் இல்லாத விஷயங்கள்ல வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
சரியா? ஸோ இந்த மாதிரி மூணு வகையாக பிரிச்சுட்டு அப்புறமா நம்ம முடிவெடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எதெல்லாம் என்னால் செய்ய முடியுதோ அந்த குணங்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் செய்யலை, அந்த ஆக்டிவிட்டீஸை வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் செய்யாமல் இருக்கிறேன். ஸோ அது ஏன் செய்யலை?
ம்.
காலையில் எழுந்திருக்கணும்னு இருக்குது, என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது, ஆனால் நான் எழுந்திருக்கல.
ம். ம்.
ஏன் எழுந்திருக்கல? அந்த ஒரு டிட்டர்மினேஷன் கிடையாது. இல்லை என்னோட உடலுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இருந்தாலும் என்னால் காலையில் எழுந்திருக்க முடிகிறது கிடையாது. ஆனால் இது வந்து என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்கு, ஆனால் முடியல. ஸோ ஏன் முடியல?
ம்.
அந்த ஒரு டிட்டர்மினேஷன் கிடையாதுல்ல, அந்த ஒரு மனசுக்குள்ளே வந்து நான் வந்து என்னையே நான் வந்து புரிய வைக்கலை, இது எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது சில விஷயங்கள் நமக்கு என்ன தெரிய வரும்னா, நமக்குள்ள என்னென்ன குணங்கள் வந்துட்டு வீக்னஸ் இருக்குது, எந்தெந்த விஷயங்கள் எனக்குள்ளே இருந்தால் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தேவை இருக்கலாம், டிட்டர்மினேஷன் தேவையாக இருக்கலாம், என்னோட பிரச்சனையை ப்ராப்ளம்ஸை நான் அக்செப்ட் பண்ணுற ஒரு தன்மை, ஏற்றுக்கொள்ளும் தன்மை, அடுத்தவங்களை ஏற்றுக்கொள்ளும் தன்மை, இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கலாம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம சார்ட் அவுட் பண்ணுமோ, எந்த விஷயம் பண்ண முடியும் பண்ண முடியாது, என்னோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள் எது, அந்த மாதிரி நம்ம சார்ட் அவுட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த வீக்னஸஸ் தெரிய வரும். ஸோ அந்த வீக்னஸ் நமக்கு தெரிய வந்துச்சுன்னா பிறகு அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம், அதை சரி பண்ணலாம்.
அதை சரி பண்ணிக்கலாம்.
எக்ஸாம்பிளுக்கு காலைல எழுந்திருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும்னு தெரியுது, ஆனால் முடியல.
ம். ம்.
ஏன் முடியல? அந்த டிட்டர்மினேஷன் இல்லை. ஏன் டிட்டர்மினேஷன் இல்லை? அந்த அது வந்து என்னோட உடல் நலத்துக்கு எவ்வளோ தேவைன்னு நான் எனக்குள்ளேயே நான் புரிய வைக்கல,
அது முக்கியத்துவம் நான் வந்து கொடுக்கல, அதை ஃபோக்கஸ் பண்ணல.
கொடுக்கல. ஆ ஸோ ஏன் ஃபோக்கஸ் பண்ணல? அதுக்கான நாலேஜ் கிடையாது. ஸோ அதை வந்து நான் எனக்குள்ளேயே நான் புரிய வைக்கலாம்.
ம்.
இல்லை நான் இந்த மாதிரி எக்ஸசைஸ் போகலன்னா என் உடல் நலம் பாதிக்கும், அதனால என்னோட வேலைகள் பாதிக்கப்படலாம். இந்த மாதிரி அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் நமக்கு நாமே சொல்லி புரிய வைக்கணும். ஸோ அதனால என்ன ஆகுது, அந்த டிட்டர்மினேஷன் வரும், மோட்டிவேஷன் வரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எது எது நமக்குள்ள வீக்னஸ் இருக்குன்னு நம்ம உட்காந்து பார்த்தோன்னா நமக்கு நாமே தெரிய வரும்.
ம்.
அதுக்கு தான் முதல்ல கூட நான் சொல்லியிருந்தேன், நம் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போகிறத விட டாக்டர்கிட்ட போகிறது நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு பெர்மனன்ட் ஹீலிங் வரணும்னா நமக்கு நாமே ஆராய வேண்டியிருக்கு, நமக்கு நாமே பிளான் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்மளோட உடல் நலத்துக்காக நமக்கு நாமே உட்காந்து பிளான் பண்ணணும். ஓகே, இந்தந்த விஷயங்கள் எனக்கு தேவை, என்னோட உடல் நலத்துக்கு தேவை, அது ஏன் நடக்கிறது இல்லை, அதுக்காக என்ன பண்ண வேண்டும், அதுக்காக எனக்குள்ள என்ன மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும்.
ம். ம். ம்.
ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாற்றங்கள் கொண்டு வருவதற்காக நான் என்னென்ன செய்ய வேணும். தேவைப்பட்ட சில விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஒரு சைக்காலஜிஸ்ட் அப்ரோச் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
சில நேரத்தில் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கேட்கலாம், சில நேரத்தில் டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேட்கலாம், ஏன் என்னால் இது இதுக்காக நீங்கள் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்னு.
ம். ம்.
ஸோ சில விஷயங்கள் என்னால் முடியும், அந்த முடியாத விஷயத்தை வந்து நம்ம அடுத்தவங்ககிட்டேருந்து உதவியை எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தை நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணோன்னா நமக்கு வந்து உடல் நலம் பாதிக்கப்படுறதுக்கு சான்சஸ் ரொம்ப குறையுது.
ரொம்ப குறைவு. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம இந்த மாதிரி ஒரு திட்டங்களை வந்து பிளான் பண்ணலாம்.
அதாவது சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் நலத்துக்காக நாம் பிளான் பண்ண போ போகிற ஒரு விஷயம். ஸோ இதுக்கு வந்துட்டு முக்கியமாக நமக்கு வந்து டைம் வேணும். அட்லீஸ்ட் ரொம்ப பிஸியாக இருந்தால் கூட சாட்டர்டே சண்டே நமக்கு டைம் கிடைக்கும்போது நம்ம அந்த டைமை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இன்னொரு விஷயம், நம்ம பிளான் பண்ணும்போது வந்துட்டு மனம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அந்த ஒரு பிளெயின் இன்டலெக்ட்னுவாங்கல்ல, அதாவது இல்லை அவங்க அந்த வேலை இருக்குது, இவங்களோட ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என்னால் இந்த வேலை செய்ய முடியாது, என்னோடய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், அதை மாற்ற முடியாது, இல்லை பொம்பளைங்கன்னா இப்படி தான் இருக்கணும், இல்லை ஆம்பளைன்னா இப்படி தான் வேலை செய்யணும், அந்த மாதிரியான அந்த ப்ரீ கன்சீவ்டு ஐடியாஸ் இருக்குல்ல, என்னால் முடியாது, இப்படி தான் வாழ்க்கை, நான் என்ன செஞ்சாலும் மாற்ற முடியாது, இந்த மாதிரி எண்ணங்கள்லேருந்து விடுபட்ட ஒரு நிலையில் வந்து நம்ம உட்காந்து பிளான் பண்ணணும்.
ம். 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 ம்.
பிளான் பண்ணும்போது நம்ம மைண்ட் எவ்வளோ கிளியராக இருக்கணும்னா, அதாவது நமக்கு தெரியுது இந்த விஷயங்கள் இது வரைக்கும் நம்ம முயற்சி செய்து முடியலன்னு. ஆனால் அந்த பிளானிங் பண்ணுற சமயத்தில் நம்ம என்ன நினைக்கணும்னா, சரி என்னால் இது வரைக்கும் முடியல, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், இதுக்கு வேறு ஏதாவது சான்சஸ் இருக்கா, வழிகள் இருக்கான்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி உட்கார்ந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மெத்தட்ஸ் வந்து கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம இல்லை இது முடியாது, இப்படி தான் இருக்கும், நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டேன், முடிகிறதே கிடையாது, இந்த மாதிரி ஒரு திங்கிங் இருந்தால் நம்ம வந்து நம்ம உடல் நலத்தை பேணுவதற்காக நம்ம எந்த சேஞ்சஸும் கொண்டு வர முடியாது.
ம். ம்.
சரி இவ்வளோ நாள் முடியல பரவாயில்ல, இருந்தாலும் நான் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்குறேன், நான் எனக்கு எனக்கே நான் வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்குறேன், என்னால் எப்படியெல்லாம் சேஞ்சஸ் கொண்டு வர முடியும்னு.
ம்.
ஸோ அது பண்ணும்போது என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மைண்டு வந்து கொஞ்சம் க்ளீன் அண்ட் கிளியர், அந்த பழைய ஐடியாஸ்லேருந்து க்ளீனாக இருக்கணும். இன்னொன்று வந்து நமக்கு வந்து நாலேஜ் வேணும், இன்ஃபர்மேஷன் வேணும். ஓகே, இந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்ம மாற்றுவதற்காக இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து கேதர் பண்ணலாம், டாக்டர்ஸ் கிட்டேருந்து கலெக்ட் பண்ணலாம், சைக்காலஜிஸ்ட் கிட்டேருந்து கலெக்ட் பண்ணலாம், இன்டர்நெட்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால் என்ன ஆகும்னா நமக்கு வந்து அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். இன்ஃபர்மேஷன் இல்லைனாலும் நம்ம பிளான் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ ஒன்று வந்துட்டு நம்மளோட மைண்ட் வந்து க்ளீனாகவும் இருக்கணும், ப்ளெயினாகவும் இருக்கணும் ஏதாவது நியூ பிளானிங் பண்ணும்போது. அடுத்தது இன்ஃபர்மேஷனும் நமக்கு தேவை இருக்குது. ஸோ இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது வந்துட்டு நமக்குள்ளே அந்த சக்தியும் கொண்டு வரணும். எப்படியாவது நான் வந்து என் என்னுடைய வாழ்க்கையில் நான் சேஞ்சஸ் கொண்டு வந்தாகணும். ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு வந்தீங்க வேலையெல்லாம், அதனால் உங்கள் உடல் நலம் பாதிக்குது. அதே லைஃப்பை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்கள் நல உடல் நலம் வந்து இன்னும் பாதிக்கப்படும்.
ம். பாதிக்கும்.
ஸோ எப்படி நீங்கள் வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் என்றைக்கும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்பட சாத்தியமே கிடையாது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வரணும்னா உங்கள் உடல் நலத்திலும் சரி, இல்லை உங்கள் வேலை வாய்ப்பிலும் சரி, எங்கேயும் ஒரு மாற்றம்னு கொண்டு வரணும்னா நீங்கள் நார்மலாக செய்து வர அந்த நடைமுறை வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும்.
ம்.
அங்கே மாற்றங்கள் வராமல் நீங்கள் வந்து மாற்றத்தை உங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொள்ள முடியாது.
ஓகே. வேலை செய்யும் இடங்கள்ல வந்து நம்ம எப்படி வந்து திட்டமிடணும்? அதாவது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யணும்?
வேலை செய்கிற இடத்துல என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கலாம், இல்லை உங்கள் சேலரி கம்மியாக இருக்கலாம். உடனே நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, இங்கே ஆஃபீஸில் இவ்வளோ வேலை இருக்குது, என்னால் வீட்லேயும் அதை பேலன்ஸ் பண்ண முடியறதில்ல, சேலரியும் கம்மியாக இருக்குது, எப்படி மாற்றிக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா இதுக்கும் நம்ம டைம் எடுத்துக்கணும்.
ம். ம்.
நார்மலாக இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, அவங்க உட்காந்து யோசிக்கிறதுக்கு டைம் கொடுக்கறது கிடையாது. நம்ம என்ன நினை நினைக்கிறோன்னா, என்னோட ப்ராப்ளம்ஸ் வந்து அடுத்தவங்க தீர்த்து வைப்பாங்க, இல்லை நான் உடம்பு சரியில்லைன்னா நம்ம நினைக்கிறோம் டாக்டர் இருக்காங்க மருந்து கொடுத்து சரி பண்ணுவாங்கன்னு.
ம்.
இல்லை ஆஃபீஸில் பிரச்சனையாக இருந்தால், ஓ இது என்னோட வாழ்க்கை இப்படியே தான் போகும், நான் என்ன பண்ணுறது, இல்லை யார்கிட்டயாவது தான் யாராவது தான் ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரி.
ம்.
ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே ஹெல்ப் பண்ணலாம்.
ம்.
அதாவது ஆஃபீஸில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு டைம் கொடுத்துட்டு யோசிக்கணும், எனக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் ப்ரெஷர்ஸ் கூடுது, ஒர்க் லோடு ஏன் அதிகமாகுது, நான் வந்து ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி ஷேர் பண்ணுறேன்னா ஷேர் பண்ணலையா, இல்லை நான் செய்கிற ஜாப் வந்து எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, அல்ல ஜாப் செய்கிறதுல வந்துட்டு நான் ஏதாவது அடிஷ்னல் ஸ்கில்ஸ் நான் கற்றுக்கணுமா கற்றுக்கூடாதா, இல்லை இந்த ஜாபு என்ன செஞ்சாலும் எனக்கு வந்து சேலரி கிடைக்கவே கிடைக்காது, அட்லீஸ்ட் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுறேன், ஸோ நான் இங்கே செஞ்சுக்கிட்டே நான் வேற ஒரு ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஸோ அதுக்கும் டைம் எடுத்துகிட்டு இப்போ அப்ளை பண்ணணுன்னாலும் நீங்கள் சிவி தயார் பண்ணணும், போஸ்ட் பண்ணணும், அட்லீஸ்ட் ஒன் வீக்கில் நான் ஒரு டென் சிவி போஸ்ட் பண்ணலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பிளான் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் பிளானிங் கூட கிடையாது, இன்னொன்று இருக்குது டெசிஷன் மேக்கிங். அதாவது சரி நான் இந்த செய்கிற வேலையை நான் கண்டினியூ பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இல்லை நான் என்னோட உடல் நலத்துக்காக நான் இப்போ செய்கிறது பண்ணலாமா, இல்லை அடிஷ்னலாக ஏதாவது சேர்த்துக்கலாமா.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம டிசிஷன் மேக்கிங் கூட தேவை இருக்குது. டிசிஷன் மேக்கிங் என்ன பண்ணலான்னா, நீங்கள் செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, அதனுடைய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜஸ், அதனால எனக்கு என்ன பெனிஃபிட் வருது, அதனால எனக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் வருது, அது ஒரு லிஸ்ட் எடுத்துக்கலாம்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜாப்ஸ் எடுத்துக்கோங்களேன். நீங்கள் ஒரு ஜாப் செய்கிறீங்க, அதில் வந்து சேலரி கம்மியாக இருக்குது, ஆனால் நான் வந்து நிறைய வேலை கற்றுக்கிறேன்.
ம்.
நிறைய வேலை கற்றுக்கிறது அட்வான்டேஜ், ஆனால் சேலரி கம்மியாக இருக்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
ம்.
ஓகே, நான் வந்து அடுத்து வந்து வேற ஒரு ஜாப் அப்ளை பண்ணேன்னா, இல்லை நான் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணேன்னா அதில் எனக்கு எப்படி எப்படி வருமானம் இருக்கும், அதில் நான் என்ன கற்றுக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ், நன்மை தீமை, லாஸ் அண்ட் ப்ராஃபிட், இந்த மாதிரி ஒரு ஏன்னா நம்ம உட்காந்து கால்குலேட் பண்ணோன்னா நமக்கு தெரிய வரும், நம்ம இந்த வழியை எடுத்துக்கலாமா, இந்த ஜாபே கண்டினியூ பண்ணலாமா, அடுத்தது பண்ணலாமா, அந்த டிசிஷன் வந்து கிளியராக இருக்கும்.
ஓகே.
ஸோ டிசிஷன் கிளியர் பண்ண உடனே அப்புறம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளானிங்கும் பண்ணலாம். ஸோ அது உடல் நலமாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் பிளானிங்காக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி நமக்குள்ள ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன தேவை, ஆரோக்கியம் தேவையா இல்லை ஜாப் தேவையா, அந்த தேவையை நம்ம கண்டுபிடித்து அதுக்கப்புறம் அந்த தேவைக்கான என்னுடைய கண்ட்ரோலில் என்ன இருக்குது, எது என்னோட கண்ட்ரோலில் இல்லை, எது நான் மாற்றக்கூடிய விஷயங்களாக என்ன இருக்குது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வித் இன்ஃபர்மேஷன் வித் நாலேஜ் வந்துட்டு நம்ம அதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலான்னு பிளான் பண்ணி தேவைப்பட்ட அடுத்தவங்களோட ஹெல்ப்பையும் எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம அந்த ஒரு திருடத்தன்மையில் அந்த ஒரு டிட்டர்மினேஷனோட ஆத்மாவோட சக்தியை கொண்டு உறுதியோட நம்ம வந்து மாற்றங்களை கொண்டு வரலாம்.
ம் ம் உறுதியோடு திட்டமிடுவதனால் நாம் வந்து கண்டிப்பாக வெற்றியான வெற்றிகரமான வாழ்க்கையை அடைய முடியும், ஆரோக்கியமான வாழ்க்கையை அடைய முடியும். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் திட்டமிட்டு செய்தால் கண்டிப்பாக கட்டாயமாக வெற்றி இருக்கு என்பதை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டதற்காக நன்றி. மறுபடியும் இன்னொரு நிகழ்ச்சியில் காணும் வரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆரோக்கியமாக வாழ்வதற்கு திட்டமிடுதல். அனைவரது வாழ்க்கையிலும் திட்டமிடுதல் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அது நமது உடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை திட்டமிட்டு செய்யும்போது அதில் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையையும் கையாள்வதற்கான திறன் நமக்கு இல்லாத போது பதற்றம் ஏற்படுகிறது. ஆகவே சூழ்நிலையை கையாள்வதற்கான திறனை நாம் முதலில் அறிந்து கொண்டு அதனை வளர்த்து கொள்வதற்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலையும் நாம் விருப்பப்பட்டு செய்யும்போது அதில் மிகவும் சிறப்பாக பங்காற்ற முடியும். நமது வாழ்க்கையில் நாம் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், எவையெல்லாம் நமது கட்டுப்பாட்டில் உள்ளது, எவையெல்லாம் நமது கட்டுப்பாட்டில் இல்லை ஆகியவற்றை ஒரு பட்டியலிட வேண்டும். இவைகளில் நமது கட்டுப்பாட்டில் இருப்பவற்றை உடனே நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். நமது கட்டுப்பாட்டில் இல்லாதவற்றை மாற்றியமைப்பதற்கான வழிமுறையை கண்டறிந்து அதை செயல்படுத்த வேண்டும். ஓம் சாந்தி.